கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவின் பிரசங்கத்தின் தலைப்பு நம் வாழ்க்கை முறையை மாற்றுமா இந்த ஒரு நபிமொழி. இந்த நபிமொழி புகாரியிலே 7047வது வசனமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை அறிவிப்பவர் சமுரா பின் ஜுந்தப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த நபிமொழி மூலம் நாம் நம் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளவில்லை, தூய்மைப்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாம் நஷ்டவாளிகளாகவே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். சகோதரர்களே, இந்த நபிமொழி ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சஹாபாக்களோட ஃபஜ்ர் தொழுதுக்கு பின்னாடி சில நேரம் உரையாடி கொண்டிருப்பார். நேற்று யாராவது கனவு கண்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவை கேட்பாங்க, என்ன கனவு கண்டீங்க அப்படின்னு. அப்போ அந்த கனவு கேட்கும்போது அதற்கு விளக்கம் அளிப்பார், விடையை கொடுப்பார், இந்த கனவுக்கு இதுதான் விளக்கம் அப்படின்னு. அப்போ அல்லாஹ்வின் தூதரும் ஏதாவது கனவு ஏதாவது கண்டிருந்தால் அந்த கனவிற்கு அல்லாஹ்வின் தூதரும் விளக்கம் சொல்லி விடையை சொல்லி செல்வார். அப்படி ஒரு சம்பவம் தான் இது. ஒரு முறை ஃபஜ்ர் தொழுது விட்டு சபையில் அமர்ந்திருக்கிறார் அல்லாஹ்வின் தூதர். அப்பொழுது இந்த நபி அப்பொழுது பார்த்தீங்கன்னா சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார் அல்லாஹ்வின் தூதர், நேற்று இரவு யாரேனும் கனவு எதுவும் கண்டீர்களா? அதற்கு அல்லாஹ்வினுடைய தூதரை பார்த்து சஹாபாக்கள் எல்லாம், இல்லை யார சொல்லலாம், நாங்கள் அது போன்று எதுவும் கனவு எதுவும் காணவில்லை என்று சொல்ல, அப்படி என்றால் நான் ஒரு கனவை கண்டேன், அந்த சம்பவத்தை சொல்கிறேன். அந்த சம்பவம் மிக நீளமானது, அதை சொல்வதற்கு எனக்கு பயமாகவும் படபடப்பாகவும் அச்சமாகவும் இருக்கிறது. அந்த கனவின் தாக்கம் என்னை அச்சப்படுத்தி விட்டது என்று கூறி அந்த கனவை சொல்ல ஆரம்பிக்கிறார். நான் உறங்கிக் கொண்டிருந்தேன். ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போது என்னுடன் இரு மலக்குமார்கள் வந்து என் தலைமாட்டு அருகில், முகமதே, உறங்கியது போதும், எழுந்து எங்களோடு வாருங்கள் என்று கூறினார். அப்பொழுது நானும் உறக்கத்திலேயே அவர்களோடு எழுந்து நடந்து சென்றேன். அப்பொழுது எனக்கு ஒரு காட்சி காண்பிக்கப்பட்டது. வானங்களுக்கு அப்பால் என்னை அழைத்துச் சென்றார்கள். அப்பொழுது எனக்கு ஒரு காட்சி காண்பிக்கப்பட்டது. அது என்ன காட்சி தெரியுமா? ஒரு மனிதன் உருக்குலைந்த நிலையில் தரையில் படுத்துக் கொண்டிருக்கிறான். அதாவது சுயநலவின்றி, சுயநலவு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு விதமான வேதனையோடு படுத்துக் கொண்டிருக்கிறான். அப்படி படுத்துக் கொண்டிருக்கிற வேளையில் இன்னொரு மனிதன் அருகில், அவனுக்கு தலைமாட்டுக்கு அருகில் மிகப்பெரிய ஒரு பாறாங்கலை வைத்து தயாராக இருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் அவனுக்கு அருகில் செல்கிறார்கள். அந்த இருவருக்கும் அருகில் செல்லும் போது அவர்கள் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர். அப்பொழுது அந்த படுத்துக் கொண்டிருக்கிற அந்த மனிதன் தலையில் இந்த நபர் பாறாங்கலை எடுத்து ஓங்கி அடிக்கிறார். ஓங்கி அடிக்கும் போது தலை சுக்கு நூறாக போகிறது. மூளைகள் விதிகளெல்லாம் பிதுங்கி அங்கும் இங்குமாக சிதறுகிறது. பாறைகளும் ஒரு பள்ளத்தை நோக்கி உருண்டோடுகிறது. இந்த பாறையை எறிந்த மனிதன், அடித்த மனிதன் அந்த பாறையை எடுப்பதற்காக செல்கிறார். செல்கின்ற நேரம் சென்று எடுத்து வருவதற்குள் இந்த தலை அப்படியே இயல்பு நிலை அடைகிறது. முன்பு இருந்தது போலவே இயல்பு நிலையை அடைகிறது. அப்பொழுது மீண்டும் அந்த நபர் பாறையை எடுத்து வேதனை செய்கிறார். தலை சுக்குநூறாக போகிறது. மீண்டும் மீண்டும் இது போன்ற பாறைகள் உருண்டோடுகிறது. மீண்டும் அந்த பாறையை எடுத்துவதற்குள் தலை இயல்பு நிலை அடைகிறது. இயல்பு நிலை அடைந்த பின்பு மீண்டும் பாறைகளை வைத்து அடித்து தலையை சுக்குநூறாக்கிறார் அந்த மனிதர். இப்படியே நடந்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வின் தூதர் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர், என்னுடைய இறைவன் மிகப்பெரியவன், என்னுடைய இறைவன் பரிசுத்தமானவன், யார் இவர்கள், இவர்கள் யார், இவர்கள் என்ன தவறு செய்தார்கள், இவர்களுக்கு ஏன் இந்த வேதனை என்று கேட்கும்போது அந்த இரு மலக்குகளும் முகமதே எதுவும் பேசாமல் எங்களோடு வாருங்கள் என்று அடுத்த ஒரு காட்சியை காண்பிக்க அழைத்துச் செல்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதன் அதே போன்று உருக்குலைந்த நிலையில் வானத்தை பார்த்து மல்லாந்து படுத்துக் கொண்டிருக்கிறான், வாயை பிளந்தபடி படுத்துக் கொண்டிருக்கிறான். அந்த மனிதன் இன்னொரு மனிதன் சக மனிதன் அருகில் இருக்கிறான். அந்த சக மனிதன் ஒரு கம்பியை வைத்து அதை கொக்கி போன்று வளைத்து அதை எவ்வளவு கூர்மையாக்க முடியுமோ அவ்வளவு கூர்மையாக்கி தயாராக உள்ளான். அல்லாஹ்வின் தூதர் அருகில் சென்றதும் அந்த மனிதன், அந்த படுத்துக் கொண்டிருக்கிற மனிதன் வலது காதில் போட்டு வலது பிடரியாக அந்த கொக்கியை இழுக்கிறார். இழுக்கும் போது இங்கு உள்ள நரம்புகள் எல்லாம் பிதுங்கி வெளியே வருகிறது, சதைகளெல்லாம் கிழிந்து தொங்கிறது. மீண்டும் இடதுபுறமாக வருகிறார். இடதுபுறமாக வந்து இடது காதையும் இடது பிரியும் அதே போல் பேர்த்து எடுக்கிறார். பேர்த்து எடுக்கும் போது அந்த மனிதன் கத்துகிறார், கதறுகிறார், புலம்புகிறார். ஆனால் எந்த பலனும் அளிக்கவில்லை. மீண்டும் வலதுபுறம் வந்து வேதனை செய்ய வரும்போது வலது நிலை முன்பிருந்தது போலவே இயல்பு நிலை அடைந்து விட்டது. மீண்டும் அந்த வலதுபுறம் அந்த கொக்கி எடுத்து வலதுபுறம் வலது காதிலும் வலது பிடரி வழியாகவும் இழுத்து இழுத்து மறுபடியும் மீண்டும் இடதுபுறம் வருகிறார். இடதுபுறம் வரும்போது இடதுபுறம் மீண்டும் இயல்பு நிலை அடைகிறது. இப்படியே மாறி மாறி இயல்பு நிலை அடைந்து கொண்டிருக்கும் போது இறுதியாக மூக்கு வழியாக அந்த கொக்கியை போட்டு வாய் வழியாக இழுத்து தாடை வழியாக வெளியே எடுக்கிறார். எடுக்கும் போது அந்த மனிதர் கத்துகிறார், புலம்புகிறார். ஆனால் அந்த மனிதருக்கு எந்த ஒரு பலனும் இல்லை. ஆக அல்லாஹ்வின் தூதர் அந்த மலக்குகளை பார்த்து, யார் இவர், யார் இவர், இதெல்லாம் பார்ப்பதற்கு எனக்கு சக்தி கிடையாது, இதை இந்த வேதனை ஏன் இவருக்கு செய்யப்படுகிறது, அப்படி இந்த நபர் என்ன தவறு செய்தார் இந்த உலகத்தில் என்று கேட்கும்போது அந்த இரு மலக்குகளும் முகமதே எதுவும் பேசாமல் எங்களோடு வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து அடுத்த ஒரு காட்சியை காண்பிக்க அழைத்து செல்கிறார்கள். அங்கே ஒரு மனிதர்கள் பொந்து, ஒரு மிகப்பெரிய பொந்து, கீழே பார்த்தோன்னா அகலமான முறையிலும் மேலே குறுகிய கிட்டத்தட்ட குடம் பானை போன்ற வடிவில் மிகப்பெரிய பொந்து இருக்கிறது. அதில் சில ஆண்களும் பெண்களும் நிர்வாணமான முறையில் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் என்ன நடக்கிறது இங்கே கேட்கும் போது அந்த நபர்களெல்லாம் கத்தி கூச்சலிடுகிறார்கள். அந்த பொந்தை விட்டு மேலே ஏறி வர முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் முயற்சி பலனளிக்கவில்லை. மீண்டும் உள்ளேயே செல்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் பார்த்து கேட்கிறார், என்ன நடக்கிறது என்று. அப்பொழுது அந்த இரு மலக்குகளும் முகமதே தலையை குனிந்து கீழே நன்றாக உற்று பாருங்கள் என்று கூறுகிறார். அப்பொழுது அந்த உற்று பார்க்கும்போது அடியில், அந்த பொந்திற்கு அடியில் அகலமான பகுதியில் நெருப்புகள் மூட்டப்பட்டு நெருப்புகளின் கங்குகள் அந்த நபர்களின் மீது படும்போதெல்லாம், அந்த ஆண்களின் பெண்களின் மூலம் அந்த பெண்களின் மீதும் படும்போதெல்லாம் அந்த நபர்கள் கத்தி கூச்சலிடுகிறார்கள், மேலே ஏறி வர முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் முயற்சி பலனளிக்காமல் மீண்டும் பொந்துக்குள்ளேயே விழுகிறார்கள். விழுந்து வேதனை மாறி மாறி வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, அப்பொழுது கேட்கிறார் அல்லாஹ்வின் தூதர், யார் இவர்? இவரை இதெல்லாம் பார்ப்பதற்கு என்னால் ஜீரணிக்க முடியவில்லை, என்னை இழுந்து அழைத்து என்னை இடத்திற்கு சென்று விட்டுவிடுங்கள் என்று கூறினார். அப்பொழுது அந்த மலக்குகள், முகமதே, எதுவும் பேசாமல் எங்களோடு வாருங்கள் என்று அடுத்த இடத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். அடுத்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும் போது அங்கே ஒரு ரத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. பார்ப்பதற்கே மிகவும் சிவப்பு நிறத்தில், பார்ப்பதற்கே ரத்த வாடை என்ன ஒரு வாசம் இருக்கு தெரியுங்களா? அந்த வாசத்திலாம் நம்மளால் மோந்து பார்த்தாலும் ஒமட்டல் வாந்தி போன்றவற்றெல்லாம் நம்ம அனுபவிப்போம். அது போன்ற ஒரு ரத்த ஆற்றில் ஒரு மனிதன் நீந்தி கொண்டு வருகிறான். நீந்தி கொண்டு வரும் போது இன்னொரு மனிதர் கரையோரம் கற்களை வைத்து, கற்களை அடுக்கி வைத்து தயாராக நிலையில் உள்ளான். தயாராக இருக்கும்போது இந்த மனிதன் எப்பொழுதெல்லாம் கரையை ஏற நினைக்கிறானோ, எப்பொழுதெல்லாம் கரையை அடையலாம், அடைந்து விடலாம் எப்படியாவது என்று நினைக்கிறானோ, அப்பொழுதெல்லாம் அவனுடைய வாய் திறக்கப்படுகிறது. வாயில் இந்த மனிதர் கற்களை அடுக்கி வைத்துக் கொண்ட மனிதன் வாயில் கல்லை எடுத்து அடைத்து மீண்டும் திரும்ப நதிக்கே ரத்த ஆற்றிற்கே அனுப்புகிறான். மீண்டும் அவன் எப்படியாவது கரையை சேர வேண்டும் என்று எண்ணும் போதெல்லாம் அவன் வாய் திறக்கப்படுகிறது. அவன் வாய் திறக்கும் போதெல்லாம் இந்த நபர் கல்லை வைத்து அடைக்கிறார். அந்த நபர் அந்த வேதனை தாங்காமல் கத்தவும் முடியாமல் புலம்பவும் முடியாமல் வாய் கல்லில் சிக்கிக்கொண்டு மூச்சு விட முடியாமல் திணறுகிறார். திணறும் போது அல்லாஹ்வின் தூதர் பார்த்து கேட்கிறார். உதாரணத்துக்கு நமக்கு ஒரு மீன் முள் வாயில சிக்கிடுச்சுனாலும் தொண்டையில சிக்கினாலும் நம்ம எவ்வளவு வேதனைப்படுவோம் பாருங்க. ஒரு 3 இன்ச்சு 2 இன்ச்சு வாயில 10 இன்ச்சு கல்லை கொண்டு அடைச்சா நம்மளோட மூச்சு விட முடியுமா? நம்ம வாய் என்ன ஆகுது? அது போன்று பல மடங்கு வேதனை நாளை மறுமையில் கிடைக்கும். அதனால அல்லாஹ்வின் தூதரை அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொண்டு வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறேன். அப்பொழுது அந்த மனிதர்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் கேட்கிறார், யார் இவர்? இவர் யார்? இந்த மனிதர்களெல்லாம் யார்? எதற்கு இவ்வாறு வேதனை செய்யப்படுகிறார்கள்? அப்படி இவர் என்ன தவறுகள் செய்தார்கள் என்று கேட்கும் போது, முகமதே, எதுவும் பேசாமல் எங்களோடு வாருங்கள் என்று இன்னொரு புறம் அழைத்துச் செல்ல, அங்கே ஒரு மனிதர் விறகுகளை அடுக்கி வைத்து நெருப்பை மூட்டி சுற்றி சுற்றி வருகிறார். அவர் யார் என்று கேட்டால், அந்த மனிதன் பார்ப்பதற்கே மிகவும் அருவருக்கத்தக்க மனிதனாக, அவரது உடல் வெந்த நிலையிலும் கோரமாகவும் கருப்பு நிறத்திலும் இருக்கிறது. பார்ப்பதற்கே இது போன்ற ஒரு கோரமான மனிதன் நான் பார்த்ததே இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் கூறுகிறார். அது போன்ற ஒரு மனிதர் விறகுகளை அடுக்கி வைத்து நெருப்பு மூட்டி அதனை சுற்றி சுற்றி வருகிறார். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் கேட்கிறார், யார் இந்த மனிதர்? இந்த மனிதன் ஏன் விறகுகளை அடுக்கி வைத்து நெருப்பை மூட்டி சுற்றி சுற்றி வருகிறார் என்று கேட்கும் போது அந்த மலக்குகள் இருவரும், முகமதே, எதுவும் பேசாமல் எங்களோடு வாருங்கள் என்று அடுத்த ஒரு இடத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். அடுத்த இடத்திற்கு ஒரு தோட்டத்திற்கு அழைக்கிறார்கள். அந்த தோட்டம் பார்ப்பதற்கே மிகவும் பசுமையாகவும் வசந்த காலம் நிறைந்த தோட்டமாகவும் இருக்கிறது. வாழ்நாளில் அப்படி ஒரு தோட்டத்தை பார்த்ததில்லை. அந்த தோட்டம் மிகவும் அருமையாக இருந்தது. என் வாழ்நாளில் மறக்க முடியாத தோட்டமாக இருந்தது என்று அல்லாஹ்வின் தூதர் கூறிக்கொண்டிருக்கும் போது அந்த தோட்டத்திற்குள் நுழைகிறார். நுழையும் போது ஒரு மிகப்பெரிய மனிதன் வானளவு உயர்ந்திருக்கார். அல்லாஹ் தூதர் பார்க்கிறார், யார் இந்த மனிதர் என்று இப்படி பார்க்கிறாரு. அவர் முகம் தென்படவில்லை. அந்த முகம் தென்படாமல் அவர்களுக்கு கீழே பார்த்தால் ஒரு ஏராளமான குழந்தைகள், அதாவது உயர்ந்த மனிதர் வானளவு இருக்கார். அவர் முகத்தை பார்க்கிறான். அல்லாஹ்வின் தூதர் வந்து எட்டி எட்டி பார்க்கிறாரு. அவரால் முகம் தெரியப்படவில்லை. கீழே பார்க்கிறார். ஏராளமான குழந்தைகள் அங்கும் இங்கும் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எண்ண முடியாத அளவுக்கு அந்த குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் அந்த இரு மலக்குகளையும் பார்த்து, யார் இவர்கள், இந்த மனிதர் யார், இந்த உயர்ந்த மனிதர் யார், இந்த குழந்தைகள்லாம் யார் என்று கேட்கிறார். அதற்கு அந்த இரு மலக்குகளும், முகமதே, எதுவும் பேசாமல் எங்களோடு வாருங்கள் என்று அடுத்த இடத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். அந்த ஒரு பூங்காவிற்கு அழைத்துச் செல்கிறார்கள். ஒரு பூங்கா பார்ப்பதற்கு அந்த பூங்காவில் மண்ணெல்லாம் அப்படி தங்கமாட்டு மின்னுது. அந்த மண்களில் நறுமணங்கள் வீசுது. அப்படி ஒரு பூங்கா. அதையும் சொல்றாரு, என் வாழ்நாளில் இப்படி ஒரு பூங்காவை நான் கண்டதே இல்லை என்று சக தோழர்களிடம் சகாபாக்களிடம் கூறுகிறார்கள். அப்படி அழகாகவும் இருந்தது அந்த பூங்கா. அந்த பூங்காவில் ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தின் மீது என்னை ஏறச் சொன்னார்கள் அந்த இரு மலக்குகளும். நானும் அந்த மரத்தின் மீது ஏறினேன். ஏறி என்னை எட்டி பார்க்க சொன்னார்கள். நானும் எட்டி பார்த்தேன். அங்கோ எனக்கு ஒரு மிகப்பெரிய நகரம் ஒன்று காண்பிக்கப்பட்டது. அந்த நகரத்தை பார்த்தால் தங்கங்களாலும் வெள்ளிகளாலும் வைரங்களாலும் வைடூரியங்களாலும் நிரப்பப்பட்ட கிராமமாக இருந்தது. அந்த நகரம் இருந்தது. அந்த நகரத்திலே ஓடைகளெல்லாம் மிகவும் அழகாகவும் தெளிவாகவும் இருந்தது. பார்ப்பதற்கே மிகவும் ஆசையாக இருந்தது. அந்த நகரத்தில் என்னை குதிக்க சொன்னார்கள். குதித்து அங்கிருந்து ஒரு மாளிகையை அடைந்தோம். அந்த மாளிகையும் இந்த நகரத்தை விட பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருந்தது. அந்த மாளிகைக்குள் ஒரு சில நபர், அந்த மாளிகைக்கு தாண்டி ஒரு நதி ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நதியிலே ஒரு சில மனிதர்கள் பகுதி முகம் பிரகாச நிலையிலும் பகுதி முகம் அழுகிய நிலையிலும் இருந்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் யார் இவர்கள் என்று கேட்கிறார்கள். ஏன் இந்த தோட்டத்தில் இருக்கிறார்கள் என்று கேட்கிறார்கள். முகமதே பொறுங்கள், நாங்கள் கூறுகிறோம் என்று அந்த நபர்களுக்கு இந்த மலக்குகள் கட்டளையிடுகிறார்கள். நீங்கள் எல்லாம் இந்த நதியில் குதித்து எழுங்கள், எழுந்து சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் என்கிறார்கள். அவர்கள் மலக்குகளின் கட்டளைப்படி அந்த நபர்கள் எல்லாம் அந்த நதியிலே குளித்து எழுந்துகிறார்கள். எழுந்தவுடன் முழு முகமும் முழு உடலும் பிரகாசத்தை அடைகிறது. பிரகாசம் அடைந்து நீங்கள் எல்லாம் இப்பொழுது சொர்க்கத்துக்கு செல்லலாம் என்று கூறுகிறார். அந்த சொர்க்கத்தின் பெயர்தான் அதுன் என்ற சொர்க்கம். அந்த சொர்க்கத்திற்கு மேல் புறம்தான் நாம் எல்லாம் துவா செய்வோமே, யா அல்லாஹ் எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுப்பாயாக என்று கூறுகிறோமே, கேட்கிறோமே அல்லாஹ்விடம். அந்த அதுன் சொர்க்கத்திற்கு மேலே தான் அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற இந்த உயர்ந்த சுவனம் உள்ளது. நாம் எப்பொழுதெல்லாம் துவா செய்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் துவா செய்கிறோமோ அப்பெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் கட்டளையிட்டிருக்கிறார்கள், எப்பொழுது நீங்கள் துவா செய்தாலும் உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள் என்று கூறியிருக்கிறார். அடுத்தபடியாக அந்த நபர்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு சென்ற பின் அப்பொழுது ஒரு மாளிகை காட்டப்படுகிறது. மாளிகையில் பல சொகுசுகளும் பல சொகுசான வாழ்க்கைகளையும் அல்லாஹ்வின் தூதர் காண்பிக்கப்படுகிறது. அப்பொழுது இதெல்லாம் யாருக்கு என்று கேட்கிறார் அல்லாஹ்வின் தூதர். அதற்கு அந்த நபர்கள், அந்த இரு மலக்குகளும், முகமதே இதெல்லாம் உங்களுடையதுதான், இதெல்லாம் உங்களுக்கு தான் என்று கேட்கிறார். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர், அப்படியா அப்படியா, நான் இப்பொழுதே இதில் தங்கிக் கொள்ளட்டுமா? பல சொகுசுகளும் பல விந்தைகளும் இருக்கிறது, பிரம்மாண்டமாகவும் இருக்கிறது, இதில் நான் இப்பொழுதே தங்கிக் கொள்ளலாமா என்று கேட்கிறார். அதற்கு அந்த மலக்குகள், இல்லை, இப்பொழுது நீங்கள் தங்க முடியாது, இது உங்களுக்கு தான் என்று வாக்குறுதி அளித்து இது நாளை மறுமை நாளில் இந்த உலகமெல்லாம் அழிந்து இந்த மனிதர்களெல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு சொர்க்கத்தில் சோனத்திலும் நரகவாசிகள் நரகத்தில் அனுப்பப்படும் போதுதான் இந்த மாளிகை உங்களுடையதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு வருகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் இந்த தண்டனைகளும் படிப்பினைகளும் நாம் பெற வேண்டிய சூழல். இனி நாம் சொல்லப்போகிற விஷயம்தான் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும், உங்களுக்கு மட்டுமல்ல எனக்கும் என் குழந்தைகளுக்கும் என் பெற்றோர்களுக்கும் உங்களது மனைவியும் மனைவி குடும்பத்தார்களுக்கும் எல்லாமே இதுலதான் இந்த சொல்லப்போடக்கூடிய உரையில தான் இருக்கு. உங்கள் வாழ்க்கைகளை நீங்க மாற்றிக்கொள்ள, இந்த வாழ்க்கையை முறையில் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் நஷ்டவாளியாக ஆக்கிவிடுவோம். அப்படி ஒரு அல்லாஹ் அந்த நல்பாக்கியத்தை, அந்த கெட்ட வாக்கியத்தை தராமல் நமக்கு அருளாக உயர்ந்த சுவனத்தை தர வேண்டும் என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த முதல் மனிதன் பாறாங்கல்லை எடுத்து வேதனை செய்தானே, அவன் யார் தெரியுமா? அவன் யார் தெரியுமா? அவன்தான் குர்ஆன் வசனத்தை ஓதி அதனை மறந்து நடந்தவன். போர்டில் பாருங்க, பக்கத்து டைம்ல அறிவிச்சிருக்கு, நம்பிக்கை கொண்டவர் மீது தொழுகை நேரம் குறிப்பிட்ட கடமையாகப்பட்டுள்ளது. இந்த வசனம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். 4வது அத்தியாயம் 103வது வசனம். இந்த வசனம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் பள்ளி வாயிலில் ஹையால் சலா ஹையால் ஃபலா என்று பாங்கோசை கேட்கும் போதெல்லாம் அதன் பொருள் என்னவென்று தெரியுமா? வெற்றியை நோக்கி வாருங்கள், தொழுகைக்கு வாருங்கள், வெற்றியை நோக்கி வாருங்கள் என்பதுதான் அதன் பொருள். ஆனால் அதனை எல்லாம் புறக்கணித்து விட்டு நாங்கள் இஸ்லாமியர்களே அல்ல என்பது போல் பின்னங்கால் பிடலை அடுக்கிக் கொண்டு அந்த வசனத்தை புறக்கணித்து விட்டு ஓடிச் செல்கிறோமே, நாளை மறுமையில் நமது நிலை என்ன? அந்த மனிதனை பாறாங்கல்லை ஓங்கி அடித்து தலை சுக்கு நூறாக போக மறுபடியும் பாறைகளெல்லாம் ஓடி மீண்டும் பாறைகளை எடுத்து வருவதற்குள் அந்த தலை இயல்பு நிலையை அடைந்து, அந்த தலை இயல்பு நிலையை அடைந்த பின்பு மீண்டும் மீண்டும் வேதனை செய்யப்பட்டானே. அத்தகையவர்கள் தான் குர்ஆன் வசனத்தை படித்து மறந்து நடந்தவர்கள். எத்தனையோ ஜும்மாக்களிலும் இமாம்கள் குர்ஆன் மற்ற பக்கத்திலும் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதும் போது சில வசனங்கள் நம்மை அச்சமூட்டி எச்சரிக்கிறது. அப்படிப்பட்ட எச்சரிக்கக்கூடியதை மறந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம். அப்படியாப்பட்டவர்களுக்கு இந்த தண்டனை. அடுத்தபடியாக தொழாமல் தூங்கியே காலத்தை கழித்தவன்.
நாட்களிலுமே
இன்று மனதில் கைவைத்து சொல்லுங்கள், எத்தனை பேர் நம்ம ஃபஜ்ர் ஜமாத்தாக தொழுதோம்? எத்தனை பேர் அஸ்ர் தொழுவதாக நியத்து வைத்துள்ளோம்?
நேரத்தில்
நாம் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அடையாளமே இந்த தொழுகைதான்.
பல பாடல்களுக்கு
நாம் இறை நம்பிக்கையாளர்களா இல்ல காஃபிர்களா என்று நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் உள்ள வித்தியாசமே இந்த தொழுகை தான். எவன் தொழவில்லையோ அவன் இறை மறுப்பாளர். எவன் ஐநேர தொழுகையை முறையாக பேணுகிறானோ அவன் தான் மூமின், அவன் தான் நாளை உகந்த சுவனத்தில் இருப்பான் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஒவ்வொரு வசனத்திலும் கூறும்போது நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே?
போட்டியாளர்களுக்கு தான்
குர்ஆன் வசனங்களையும் தொழுகையிலும் புறக்கணித்து வாழக்கூடிய வாழ்க்கை நாம் எதையை தேடி சேர்த்து வைக்க இப்படி ஓடுகிறோம்? வியாபாரத்தின் காரணமாகவும் காலையில் தூங்கிவிட்டோம், ஃபஜ்ர் தொழுகை தூங்கிவிட்டோம், நேற்று கடுமையான வேலை அதனால் தூங்கிவிட்டோம், மீண்டும் லுகர் தொழுகைக்கு ஓனர் அழைத்து விட்டார், எங்கள் வியாபார நேரம் அதனால் எங்களால் தொழுக முடியாது, அசருடைய டைம், அதுவும் எங்களுடைய வியாபார நேரம், அதனால எங்களால் வர முடியாது. மக்ரிப் டைம், நாங்கள் அங்கிருந்து பயணம் வரக்கூடிய டைம், இஷா டைம் எங்களுடைய அரட்டை நேரங்கள். இளைஞர்கள் குறிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள், உங்களுடைய இளமை வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய முறை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
விட்டு நீங்கி விடாதான்
இளைஞர்களாக நாம் என்ன செய்கிறோம்? கிட்டத்தட்ட 18 வயசு முதல் 40 வயசு வரை உங்களுடைய இளமை பருவம் தான். அதற்கு 40 வயசு தானாக தான் முதுமை பருவத்தை அடைபெறும். அப்போ அல்லாஹ் கேள்வி கேட்பான், இளமை பருவத்தை நீ எப்படி செலவழித்தாய், இளமை பருவத்தை நீ எப்படி செலவழித்தாய் என்று கேட்கும்போது அந்த கேள்விக்கு நாம் தலை குனிந்து நாளை மறுமையிலே அல்லாஹ்விடம் நிற்க வேண்டுமா?
நேசிப்பதை
கூறுங்கள் சகோதரர்களே.
பூர்த்தியாகக்கூடியவன் தான் என்பது
பிறகு தொழுகையின் சொர்க்கத்தின் திறவுகோல் இந்த தொழுகை. உதாரணத்திற்கு சொர்க்கத்தின் திறவுகோல் இந்த தொழுகை. இந்த தொழுகையான திறவுகோல் இல்லை என்றால் நாளை சொர்க்கம் நமக்காக அடைக்கப்பட்டுவிடும், நமக்காக திறந்திருக்காது. அல்லாஹ் நம்ம எல்லாம் பாதுகாக்க வேண்டும், நரகத்துக்கு அனுப்பிவிடுவான். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே.
நான் சந்தோஷமாக
இப்போ உதாரணத்திற்கு ஒரு வீட்டோட சாவி உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு, வேற யார்ட்டையுமே இல்லை. உங்க மனைவிட்ட இல்லை, உங்க பெற்றோர்கிட்ட இல்லை, உங்களோட குழந்தைகிட்ட இல்லை. சாவியை தொலைத்து விட்டீர்கள், சாவியை துளைத்து விட்டீர்கள்.
நாளும் நாளும் எண்ணி வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்.
என்ன செய்வது? வீட்டை உடைக்கணும், பூட்டை உடைக்கணும், இல்லைன்னா ஓட விட்டால் ஓட்டை வீட்டை பிரிக்கணும். இது போன்ற சூழல்கள்லாம் ஏற்படும். அப்போ அதுக்கு எவ்வளோ நேரம் வீணு, எவ்வளோ பணம் வேஸ்ட்டு, எவ்வளோ டைம் வேஸ்ட்டு, எவ்வளோ மன உளைச்சல். கிட்டத்தட்ட சார் நம்ம கொஞ்ச நேரம் கண்காணிப்பாக இருந்ததுன்னா அந்த சாவி நம்ம மிஸ் பண்ணியிருக்க மாட்டோமே என்ற மன உளைச்சல் கிட்டத்தட்ட அந்த கதவை பார்க்கும், உடைத்த கதவை பார்க்கும் போதெல்லாம் தோணும். நம்ம இந்த உலகத்துல சாதாரண கதவுக்கே திறவுகோல் இல்லாமல் வேதனைப்படுகிறோமே, நாளை மறுமையில் சொர்க்கத்துடைய திறவுகோல் இந்த தொழுகை. இந்த தொழுகை இல்லாமல் நம்ம என்ன சம்பாதித்து என்ன பிரயோஜனம் சகோதரர்களே?
ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு ஒரு உதவி
அதுக்கப்புறம் தொழுகையில் கவனமற்ற தொழுகைகள். தொழுகைக்கு எல்லாம் வந்துடுவாங்க. அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டிய பின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று இமாம் சலாம் கொடுக்கும் வரை நாம் தொழுகையில் மிக கவனமாக இருக்க வேண்டும். என்னென்ன தொழுகைக்குண்டான சூறாவில் என்னென்ன பொருள்கள் உள்ளது, சமீல்லாஹு லிமன் ஹமீதனா என்ன பொருள், அல்லாஹ் அக்பர் என்று கூறுகிறோம் அதற்கு என்ன பொருள், இதையெல்லாம் விளங்கிக் கொண்டுதான் தொழுகையில் நிற்க வேண்டும். அதெல்லாம் நாம் விளங்கிக் கொள்கிறோமா?
ஒவ்வொரு நாட்களும்
இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கும் இந்த பிரசங்கம் உதவியாக இருக்கும் என்று நினைத்து அடுத்த பகுதிக்கு செல்கிறேன். மனிதர்களே, அடுத்தது ஒரு நபர் இரும்பு கம்பியை வைத்து ஊசி போன்று கொக்கி போன்று வளைத்து வலது காதையும் வலது பிடரையும் பின்னர் மீண்டும் திரும்பி வந்து இடது காதையும் இடது பிறையும் பேற்றி எடுத்தானே, அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள்தான் புறம் பேசி திரிந்தவன். காலையிலே வீட்டிலிருந்து எழுந்து சென்று ஒரு பொய்யை, ஒரு நமக்கு பிடிக்காத நபரை மீது அவதூறு பரப்பி பொய்யை பரப்பி அதை சொல்லிவிட்டு அது ஊரெல்லாம் பரவி மீண்டும் அவன் மாலையில் வீட்டுக்கு வரும்போது அவன் மனைவியின் மூலம் அவன் சொன்ன விஷயம் அவன் காதுக்கே வரும். எதற்கு இந்த வாழ்க்கை?
அவர்கள்
யாரோ நம்மளுடைய வேலை என்ன? நம்ம அமல்கள் செய்யணும். நம்மளுடைய அமல், நம்மளுடைய குறைகளை நிவர்த்தி செய்யணும். அடுத்தவர்களுடைய குறை நிவர்த்தி செய்வதற்கு நாம் அது அல்லாஹ்விற்கும் அவர்களுக்கும் ஒரு விஷயம். அது அடுத்த ஒரு குறைகளை நிவர்த்தி செய்ய நம்மளால் முடியாது. அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களிடம் குறை இருந்தால் நேரடியாக சென்று கூறுங்கள். அவர்கள் திருந்தாவிட்டால் அதன் நீங்கள் சொல்லக்கூடிய நன்மை உங்களுக்கு வந்துவிடும். அவர் திருந்தாவிட்டால் அவர் பாவியாக மரணித்தாலும் அதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்பான். அது அல்லாஹ்விற்கும் அவனுக்கும் ஒரு விஷயம். சொல்லப்போனால் அண்டை வீட்டார்கள் நல்லா இருந்தால் சில பேருக்கு பிடிக்காது.
என்னுடைய
அவங்கள பத்தி எப்படா புறம் பேசலாம், அவனுக்கு அந்த வீடு எப்படி தெரியுமா வந்துச்சு, அந்த வீடு கட்டியிருக்கான் பார்த்தியா, அது வந்து இல்லீகல் பிஸ்னஸால வந்தது, அந்த அவனோட மோசமான பிஸ்னஸால வந்தது, அந்த உணவோடலாம் அவன் கடற்கொலை செஞ்சு வித்துருக்கான், அதனால தான் அவனுக்கு இவ்வளோ பணம் வந்து அதன் மூலமாக தான் இந்த சுகலோகத்தை சுக வாழ்க்கையை அனுபவிக்கிறான் என்று புறம் பேசக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். ஒரு நபர் தவறு செய்தால் நேராக அவரிடம் சென்று அவரிடமே நீ இது செய்தது தவறு, இது இஸ்லாம் மார்க்கத்திற்கு புறம்பானது, இந்த மார்க்கத்தில் பிறந்து கொண்டு நீ இப்படியெல்லாம் வாழக்கூடாது, அல்லாஹ் ஒரு கட்டளையை ஒரு நேர்வழியை காட்டியிருக்கிறான், அருள்முறையும் திருமறை படி குர்ஆன் படிதான் நாம் வாழ வேண்டும், அல்லாஹ்வின் தூதர் சொல் செயல் அங்கீகாரம் இவற்றைப்படிதான் வாழ வேண்டும் என்று நேரடியாக கூறுங்கள். அதனை விட்டுவிட்டு அந்த நபருடைய வாகனம் எப்படி வாங்கினான் தெரியுமா, அந்த மோசமான பிசினஸ் செய்கிறான், அது வந்து அல்லாஹ்க்கும் அவருக்கும் ஒரு விஷயம், அதில் நாம் தலையிட எந்த ஒரு அவசியமும் இல்லை.
உள்ளங்களை எட்டி வைத்து
அதனால் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவின் பிரசங்கத்தில் நம்ம கேட்டு இந்த படிப்பினைகளை பெற்று அல்லாஹ் நம்மை எல்லாரும் உயர்ந்த சோழத்தில் ஒன்று சேர்க்க அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக என்று கூறி எனது இந்த முதலாம் முறையை நிறைவு செய்கிறேன்.
எந்த நொடியும்
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்முடைய ரிஸ்கை நாம் பூர்த்தியாக்கிக் கொள்வது எந்த இடத்திலே சென்றால் நம்முடைய ரிஸ்க்கு கிடைக்கும் என்பதாக செல்லக்கூடிய அந்த பணத்தினுடைய அந்த தேவைக்காக வேண்டிதான் அடுத்த நொடி இருப்பதாக இருக்கின்றதை தவிர நம்பிக்கை என்பதை அல்லாஹ் இருக்கின்றதா, அல்லாஹ் தருவான் என்பதை
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஒவ்வொரு
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத்.
அடிப்படையில்
அடுத்தபடியாக மூன்றாவது இடத்திற்கு அழைத்துச் சென்றார்களே, அது ஒரு பொந்து வடிவில் சில நபர்கள், ஒரு பொந்துக்குள்ளே சில ஆண்களும் பெண்களும் நிர்வாண முறையில் வேதனை செய்யப்பட்டார்களே, அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் தான் அந்நிய ஆணுடன் அந்நிய பெண்களும், அந்நிய பெண்களுடன் அந்நிய ஆண்களும் விபச்சாரம் செய்தார்கள். மகரமே இல்லாத நபர்களுடன் சேர்ந்து பழகுவது, குறிப்பாக சொல்லப்போனால் உங்கள் பெற்றோர்கள், உங்கள் உடன் பிறந்தவர்கள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய தாய் வழியில் பிறந்த சகோதரிகள், தந்தை வழியில் பிறந்த சகோதரிகள், இவர்கள் மட்டும்தான் உங்களுக்கு மகரமானவர்கள். இவர்களை தவிர நீங்கள் வேறு யாரு கூடவும் குறைந்து பேசக்கூடாது. பேச்சை குறைக்க வேண்டும். அவர்கள் கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்ல வேண்டும். மற்ற யாருடையும் விளையாடுவதோ அதிகமாக பேசுவதோ கூடாது. ஏன்னா இவர்களெல்லாம் மகரம் இல்லாத, அதாவது நமக்கு சம்மந்தம் இல்லாத நபர்கள்.
நமக்கு சம்மதமான நபர்களோட பேசினா அது ஒரு வகையான விபச்சாரம் தான். தனிமையில் இருந்தால் சைத்தான் ஓடி விடுவான். சைத்தான் ஓடி வந்தால் அந்த விபச்சாரத்துக்கு வழிவகுக்கும். இந்த அந்நிய ஆண்களும் பெண்களும் அப்படித்தான் விபச்சாரத்தில் சிக்கிக்கொண்டு அந்த நெருப்பு வேதனைகளை வேதனை எழுதி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இதில் பெற வேண்டிய படிப்பினை என்னவென்று கூறினால், இன்று இந்த விபச்சாரம் சர்வசாதாரணமாக நடக்கிறது. இந்த மொபைல் போனை எடுத்துக்கொண்டால் முகநூல்களிலும் இன்ஸ்டாகிராமிலும் போன்ற சமூக வலைதளத்தின் மூலம் தொடர்ந்தாலே விபச்சார செய்தி தான் வருகிறது. அதுபோன்று அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். கல்வி நிறுவனங்களிலே படிக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். உங்கள் சகோதரியாக இருக்கலாம், இல்லை பெற்றோர்களாக நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கண்காணித்துக் கொள்ள வேண்டும். என்றால் ஒரு காலம் வரும், சாலையில் மூமினான ஆண்களும் பெண்களும் கண்ணை பொத்திக் கொண்டு சாலையை கடப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறியிருக்கிறார். அப்பொழுது விபச்சாரம் சர்வசாதாரணமாக நடக்கும். அதனால் அந்த மூமினாலும் ஆண்களும் பெண்களும் கண்ணை பொத்திக் கொண்டு சாலையை கடப்பார்கள். அப்படி ஒரு நாட்கள் வந்தால் நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறியிருக்கிறார். சகோதரர்களே,
ஒவ்வொரு நாட்களும்
அப்படி ஒரு நிலை நமக்கு வந்தால் நிச்சயமாக மறுமைக்கு 8000 வருடம் 10,000 வருடம் இல்லை, சில காலத்தில் அது வந்து அல்லாஹ் அறிந்தவன். அது இருக்கக்கூடிய காலத்தில் நாம் நன்மைகளை மட்டும் செய்ய வேண்டும். இந்த விபச்சாரம் பார்த்தீங்கன்னா கல்வி நிறுவனங்களிலும் பேருந்து நிலையங்களிலும் இன்னும் எங்கெல்லாம் கடைவீதிகளிலும் எங்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கிறதோ அங்கு அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் சரிசமமாக நடந்து கொண்டு கைகளை கோர்த்து கொண்டு ஒரு தோளோடு தோள் உரசிக்கொண்டும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஏற்பட்டவர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது போன்று செயல்பாட்டால் நன்மையை ஏவி நாம் தீமையை தடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம். பெற்றோர்கள், நான் ஆண் பிள்ளை தான் பெற்றிருக்கிறேன், அதற்கும் எனக்கும் எந்த கவலையும் இல்லை, நான் பெண் பிள்ளை பெற்கவில்லை என்று சொல்லாதீர்கள். பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் ஒரே தண்டனை தான் நாளை மறுமையில். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில பெற்றோர்கள் அப்படிதான், நான் பசங்களை பெற்றிருக்கேன், எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, என் மகன் விபச்சாரம் செஞ்சாலும் நாம் இன்னொரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள்வோம், பெண்ணை பெற்ற நீங்கள் தான் வசனப்பட வேண்டும், வருத்தப்பட வேண்டும் என்று கூறுவார்கள். அப்படி இல்லை, தண்டனை அனைவருக்கும் ஒன்றுதான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, நாகரிக காதல் என்ற பெயரில் கல்வி நிறுவனங்களிலே இன்னும் பல இடங்களில் இந்த காதல் வயப்பட்டு இளைஞர்களும் இளைஞர்களும் சீரழிந்து கொண்டிருக்கிற சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, அத்தகைய தீய எண்ணங்களிலிருந்தும் அத்தகைய தீய வழியிலிருந்தும் அத்தகைய தீயவர்கள் இருந்தால் அதை பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்தபடியாக இரத்த ஆற்றில் ஒரு மனிதன் நீந்து கொண்டு வந்திருந்தானே, அப்பொழுது அவன் வாயில் கல்லை போட்டு இன்னொரு மனிதன் மூச்சு விடாமல் செய்தானே, அவன் யார் தெரியுமா? அவன் தான் வட்டியை வாங்கியவன், வட்டியை கொடுத்தவன், வட்டிக்கு விட்டவன், வட்டிக்கு துணை இருந்தவன், வட்டிக்கு எல்லா வழிகளும் உதவி செய்பவன். சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் இது. இன்று இந்த வட்டி கிராமங்களிலிருந்து நகரங்களிலிருந்து உலக கம்பெனிகளெல்லாம் கார்பரேட் கம்பெனிகள் எல்லாம் வட்டி கொடுக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் தருகிறோம், எங்களிடம் வாருங்கள். இஎம்ஐ, இந்த மொபைல் போனிலிருந்து டெலிவிஷன், தொலைக்காட்சி பெட்டி மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், வீடு எங்களிடம் வாருங்கள், இடம் வாங்கி தருகிறோம், எங்களிடம் வாருங்கள். நீங்கள் முன்பணம் மட்டும் கட்டினால் போதும். சுலப முறையில் தவணை திட்டம் என்ற பெயரில் வட்டியை கொள்ளையடித்து அவனும் நல்லா இருக்கிறான். சில பெற்றோர்களுக்கு பெருமை, என் மகன் பேங்க்ல வேலை செய்யறான், பெங்களூர்ல மிகப்பெரிய பேங்க்ல வேலை செய்யறான், இன்டர்நேஷனல் பேங்க், அமெரிக்காவோட டைப்ல இருக்கு. பெருமையாது வட்டியை சார்ந்த தொழில் அதெல்லாம். அதற்கும் நீங்கள் நாளை மறுமையில் பதில் சொல்ல வேண்டும் சகோதரர்களே. பெண்களெல்லாம் எனது கணவர் சும்மா இருக்கிறார், வீட்டிலேயே சும்மா இருக்கிறார், அவருக்கு வியாபாரம் செய்ய வேண்டும் என்று மகளிர் சுய உதவிக்குழு எடுத்துக்கொண்டு எழுதி கொண்டு வீடு வீடாகவும் தெரு தெருவாகவும் கம்பெனிகளாகவும் நடந்து கொண்டு எனது மகனுக்கு, எனது கணவருக்கு வேலை இல்லை, என் கணவனுக்கு பிசினஸ் செய்ய எனக்கு ஒரு பொருளாதாரம் தேவை, நீ எவ்வளவு வட்டி இருந்தாலும் பரவாயில்ல, மீட்டு வட்டி வேணாலும் கொடுங்க, நான் அதன் மூலம் எனக்கு வருமானம் வேண்டும் என்று கூறிக்கொண்டு பெண்களும் ஆண்களும் நகை அடைய கடையிலேயே இந்த வட்டியின் பக்கம் போகிறார்களே. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. அடுத்தபடியாக இந்த வட்டியிலிருந்து நம்மையும் நம்ம குடும்பத்தாரையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. அடுத்தபடியாக ஒரு மனிதர் நெருப்பு மூட்டிக்கொண்டு சுற்றி சுற்றி வந்தாரே, அவர் வேற யாரும் இல்லை, நரகத்தின் காவலாளி மாலிக் அலைஹி வஸல்லாம். அவருடைய தோற்றம் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், நான் மாலிக் அலைஹி வஸல்லத்தை நான் இப்படித்தான் படைத்தேன், அவரவருக்கு தோற்றத்தில் தான் படைத்தேன், அவர் அப்படித்தான் இருப்பார். உதாரணத்திற்கு மெக்கானிக் ஷாப் செல்கிறோம், ஒர்க் ஷாப் செல்கிறோம், டூ வீலர் பழுது பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்கோட தான் இருப்பாங்க. ஏன்னா அவருடைய வேலை, அவருடைய தோற்றமே அப்படிதான் இருக்கும், எப்போ போனாலும் அழுக்கோட தான் இருப்பாங்க. அது போன்று அவருடைய வேலையும் நரகத்தை பாதுகாக்க வேண்டியது. எப்பொழுதும் நெருப்பை சார்ந்து இருப்பதால் அல்லாஹ் அந்த தோற்றத்தை அவருக்கு அளித்திருக்கிறான். அடுத்தபடியாக ஒரு தோட்டத்திற்கு சென்றார்களே, அங்கு ஒரு உயர்ந்த மனிதர் இருந்தாரே, அவர் யார் தெரியுமா? அவர்தான் இப்ராஹிம் நபி அலைஹி வஸல்லாம். இப்ராஹிம் நபி அலைஹி வஸல்லாம் அவர்தான் நம்முடைய அல்லாஹ்வின் தூதருடைய முப்பாட்டனார். கிட்டத்தட்ட 10 தலைமுறைக்கு முன்னால் அவர்தான் நபியாக இருந்தார். அவருடைய வம்சாவளி தான் அல்லாஹ் நமக்கு இந்த அருட்கொடையாக, அந்த நமக்கு இந்த உலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் அவருடைய வம்சாவளி தான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அந்த உயர்ந்தமான மனிதனுக்கு கீழ் சில குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தார்களே, அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள்தான் இயற்கை மறைவிலேயே இந்த மார்க்கம் தெரியாத வயதிலேயே மரணித்த குழந்தைகள். உங்கள் வீட்டிலேயோ அல்லது உங்கள் அண்டை வீட்டிலேயோ அல்லது உங்கள் உறவினர்கள் வீட்டிலேயோ ஏதேனும் ஒரு குழந்தை, அதாவது பிறந்த குழந்தை முதல் 7 அல்லது 10 வயது, 7 வயதுல வரைக்கும் மார்க்கத்தை கற்றுக் கொடு, 7 வயதுக்கு மேல அல்லாஹ் தூதர் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலேயும் 10 வயது அடிச்சு தொழுவ சொல்லியிருக்காங்க. அதற்குள்ள இருந்த நபர்கள் யாரேனும் மரணித்திருந்தால் அவர்களுக்கு சுப செய்தி உண்டு. அவர்கள் குழந்தைகள் எல்லாம் இந்நேரம் இந்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருகில் விளையாடி கொண்டிருக்கும் அந்த நபர்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யாரும் சொல்லா, அப்போ யூத குழந்தைகள் அப்படிதான் விளையாண்டு இருக்குமா, நெருப்பு வாணிகள் குழந்தைகள் அங்க இருக்குமா?
காஃபிர்களின் குழந்தைகளும் அங்கு இருக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆம், ஏனென்றால் அவர்கள் எல்லாம் பிறக்கும் போது இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் பிறக்கிறார்கள். அவர்களது தந்தையின் தாயின் அடிப்படையில் வளரும் போதுதான் அவர்கள் மார்க்கத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். ஆனால் எந்த பச்சிளம் குழந்தைகள் முதல் 10 வயது குழந்தைகள் எந்த குழந்தை மரணித்தாலும் அந்த குழந்தைகள் அனைத்தும் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு விளையாண்டு கொண்டிருக்கும் என்று சுப செய்தி அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்களுக்கு வழங்கினார். அடுத்தபடியாக ஒரு நகரத்திற்கு சென்று அங்கு ஒரு மாளிகை கிடந்து அந்த மாளிகையில் நதி ஒன்று ஓடிக்கின்றது. அந்த நதிக்கு அப்பால் சில மனிதர்கள் பகுதி முகம் பிரகாசமாகவும் பகுதி முகம் கோர நிலையிலும் அழகிய நிலையிலும் வெந்த நிலையிலும் இருந்தது. அப்பொழுது அவர்கள் மலக்குமார்கள் கட்டளையிட்டு அவர்கள் தண்ணீரில் குதித்து எழுங்கள் என்று கட்டளையிட்டார். தண்ணீரில் குதித்து எழுந்த பின்பு அந்த மனிதர்களெல்லாம் முழு பிரகாசத்தை அடைந்து அந்த சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அந்த மனிதர்கள் யார் தெரியுமா? அவர்கள் தான் நன்மையோடு தீமையை கலந்து செய்தவர்கள். நன்மையோடு தீமையை கலந்து செய்தவர்கள். உதாரணத்திற்கு ஒண்ணு பண்ணலாம். நம்ம வீட்டில் வந்து தொழுக வரக்கூடிய நேரத்துல பிராணி ஒன்று படுத்துக் கொண்டிருக்கிறது. நம்ம எதுக்கு வரோம்? தொழுக தான் வரோம். ஆனா அந்த பிராணியை உசுப்பி விட்டு அதனை வேதனை செய்துவிட்டு வருகிறோம். அதுதான் நன்மையோடு தீமையை கலந்து செய்யக்கூடிய செயல்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம தொழுகைக்காக தான் போயிட்டு இருக்கோம், இல்லை ஒரு வியாபாரத்துக்காக போயிட்டு இருக்கோம், ஒரு நன்மையான காரியத்துக்கு போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு இருக்கும்போது ஒரு அழகான பெண் நம்மை கடந்து செல்லும் போது அந்த பெண்ணை பார்த்து சஞ்சலம் அடைந்து கொள்வதுதான் நன்மையான காரியத்தை செய்யும் போது தீமையை செய்தவர்கள். இன்னொன்று சொல்ல போனா இந்த விளம்பரங்கள்லாம் வருது பார்த்தீங்களா? இந்த விளம்பரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மேங்கோ ஜூஸ், உண்மையான மேங்கோ ஜூஸ் தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையான மாம்பழ பழச்சாறு தான் நாங்கள் கொடுக்குறோம் என்று சொல்லிவிட்டு அதில் ரசாயனத்தை கலந்து மாம்பழ தோட்டத்திற்கும் அவர்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. அதில் ஒரு சில வகையான ரசாயனங்களை கலந்து உண்மையான பொருட்களோடு ஒப்பிட்டு கலப்படம் செய்து விற்பவர்கள். இவர்கள் தான் நன்மையோடு தீமையை செய்தவர்கள். ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதில் நாம் பெற்ற படிப்பினைகளெல்லாம் ஏற்றுக்கொண்டு நாம் நம் வாழ்வை தூய வழியில் அமைத்துக் கொடுக்க அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். இந்த செய்தியை இங்கே கேட்டு விட்டுவிடாமல் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய கடமையை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கூறி எனது இந்த ஜும்மா உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.